கமலஹாசனுக்கு வந்து ஒரு சீட்டு மாநிலங்களவை உறுப்பினர் என்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே
அதிமுகவுக்கு ஒரு சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இன்னொரு சீட்டு வேணும்னா சில ஆதரவுகளையும் பெறணும் அப்படிங்கறக்காக பெரும் குழப்பத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி
மீண்டும் இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்வதில் எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான நெருக்கடியான ஏறக்குறைய இந்த நிமிடம் வரை பாஜக admk கூட்டணி மட்டும்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எங்கேயுமே அதே சமயம் அதிமுக பார்த்தீங்கன்னா இரண்டு.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் manithaneya jananayaga katchiயின் மாநில செயலாளர் திரு Ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாநிலங்களவை தேர்தல் வேட்பாளர்களை இன்னைக்கு திமுக மேலிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. திரு கமலஹாசனுக்கு சீட் கொடுத்திருக்காங்க. வைகோவுக்கு சீட் கொடுப்பாங்கன்னு அந்த கட்சி எதிர்பார்த்தது. ஆனால் வைகோ பெயர் நீக்கப்பட்டு கமலஹாசனுடைய பெயர் வந்திருக்கு. அதே போல மற்ற 3 திமுக வேட்பாளருடைய பேரும் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய பார்வையில இது எப்படி பாக்குறீங்க?
மாநிலங்களவையுடைய உறுப்பினருடைய பதவி காலம் 6 பேருடைய பதவி காலம் ஜூலை மாதத்தோட நிறைவடைந்து அதை வந்து தேர்தல் ஆணையம் இப்போ அலௌன்ஸ் பண்ணி இப்போ மீண்டும் வந்து புதிய வேட்பாளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான திமுக கூட்டணியுடைய அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு வந்து ஒரு சீட்டு மாநிலங்களவை உறுப்பினர் என்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அது உறுதி செய்யப்பட்டது. அவருக்கு வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. நாங்கள் மாநிலங்களவை உறுப்பினர் வந்து ஒரு உறுப்பினர் திரு கமலஹாசன் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு கொடுப்பதாக நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். திரு வைகோ அவர்களை கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்ப சட்டமன்ற தேர்தலப்ப அவங்க வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி திரு வைகோ அவர்களுக்கு அந்த சீட்டு கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி முடித்து விட்டாங்க. பிறகுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்ப மக்கள் நீதி மய்யம் கூட்டணி அமைக்கும் போது மக்கள் நீதி மய்யம் ஒரு சீட்டு கேட்ட பட்சத்தில் நாங்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தருகிறோம் என்று சொன்னார். அதன் அடிப்படையில் அவர் தமிழ்நாடு முழுக்க அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை பயணத்தை நடத்தினார். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணிக்கு தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தை செய்தார். அந்த கூட்டணி வெற்றி பெற்றது. அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார் என்பதுதான் இதை நாம் பார்க்க வேண்டும்.
ஆனா மதிமுகவுடைய பொருளாளர் வந்து செந்திலதிபன் வந்து எங்களுக்கு மீண்டும் மாநிலங்களவை உறுப்பினர் வந்து வைகோ கொடுப்பாங்கன்னு ஏற்கனவே பேசியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, வைகோ அப்படி எதுவும் சொன்ன மாதிரியான தகவல் இல்லை. அப்படி இருந்திருந்தா, வாக்குறுதி கொடுத்திருந்தா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கும். அது மாதிரியான அதிருப்திகளை எங்கேயோ வைகோவோ துரை வைகோ அவர்களோ எங்கேயுமே வெளிப்படுத்தவில்லை. அதற்காக கேட்ட மாதிரியான தகவலும் இல்லை. பரவலாக மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்களுக்கு சீட்டு உறுதி செய்யப்பட்டது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இதில் எந்த விதமான கூட்டணியில் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் சிறப்பாக வந்து வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
எம் அப்துல்லாவுக்கு மீண்டும் சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட நிலையில இப்போ சல்மாவை கொடுத்துருக்குறாங்களே, எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, எம் அப்துல்லா கடந்த பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக செயல்பட்டார், சிறப்பாக செயல்பட்டார். வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவுடைய ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில் வந்து அவரும் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா அவர்களும் சிறப்பான முறையில் செயல்பட்டார். அதில் மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பான முறையில் செயல்பட்டார் என்பதெல்லாம் பலமுறை பாராட்டியிருக்கிறார். அப்துல்லாவுக்கு மீண்டும் வாய்ப்புகள், வேற வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிறுபான்மை சமுதாயத்திலிருந்து திரு கவிஞர் சல்மா அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் அவர் கட்சியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை சமுதாயத்திலிருந்து ஒரு பெண்ணை மாநிலங்களவையில் உறுப்பினராக்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தான் நான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. ஒரு சிறுபான்மை சமுதாயத்திலிருந்து ஒரு பெண் ஒரு பாராளுமன்றத்திலே தனக்கான குரலையும் தன்னுடைய சிறுபான்மை சமுதாயத்திற்குரிய குரலும் தமிழகத்தினுடைய குரலையும் எழுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வாய்ப்பளித்ததாக தான் நாங்கள் பார்க்கிறோம். அதை
திமுக அன்னைக்கு வேட்பாளர்களை அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதிமுக சைட்ல இருந்து இது வரைக்கும் எந்த ஒரு வேட்பாளரையும் அலௌன்ஸ் பண்ணல. ஏன் அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரு சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும், இன்னொரு சீட்டு வேணும்னா சில ஆதரவுகளையும் பெறணும் அப்படிங்கறக்காக பெரும் குழப்பத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சில ஊடகவியலாளர்கள்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில அதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில 4 வேட்பாளர்களை தேர்வு செஞ்சு அழகான முறையில் கூட்டணி கட்சிக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மீதமுள்ள இருக்கக்கூடிய வேட்பாளர்களையும் மிக அருமையாக எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் ஒரு வேட்பாளர்களை அறிவிப்பு செய்து விட்டார்கள். அதே சமயம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா 2 வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். ஒரு வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் 34 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும். அந்த 34 சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிமுக 1 கிடைச்சிரும்.
கிடைச்சு.
பாக்கி இருக்கக்கூடிய இன்னும் 34 சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே இருக்க 66லையும் அதில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடியவர்கள்.
மீதம் இருக்கக்கூடியவர்களை எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து எடுக்க வேண்டும், ஆதரவு பெற வேண்டும், அல்லது பாஜகவிலிருந்து ஆதரவை பெற வேண்டும்.
ஆதரவு கொடுக்கணும். ம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏற்கனவே தேமுதிக தனக்கான வாக்குறுதியை கொடுத்தாங்க, கொடுத்து நிறைவேற்றவில்லை என்பதை தேமுதிக வந்து அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க பிரேமலதா அவர்கள்.
ம்.
இப்படி ஒரு குழப்பம் இருக்கு. இது இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக அதனுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர் இதுக்கான டிமாண்டை வைப்பார். இது இல்லாம 4 பேர் ஓபிஎஸ் அணியிலிருந்து எடுக்கணும்னு சொன்னா ஓபிஎஸ் அணியினுடைய ஓபிஎஸ் எந்த டிமாண்டை வைக்கிறாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ அது ஒரு குழப்பமாக ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. ஏறக்குறைய இந்த நிமிடம் வரை பாஜக அதிமுக கூட்டணி மட்டும்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எங்கேயுமே edapadi palanisamy அவர்கள் ஓபிஎஸ் எங்கள் அணியில் இருக்கிறார் அல்லது டிடிவி தினகரன் எங்கள் அணியில் இருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் அணியில் உறுதியாக இருக்கிறது, தேமுதிக எங்களுடைய அணியில் உறுதியாக இருக்கிறது என்பதை தேமுதிகவும் உறுதி செய்யவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியும் உறுதி செய்யவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்வதில் எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான நெருக்கடியான ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது.
ம்.
இதற்கிடையில் அதிமுகவில் திரு ஜெயக்குமார் அவர்கள் போட்டியில் இருந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
திரு ஜெயக்குமார் அவர்கள், விஜயபாஸ்கர் அவர்கள் இருவரும் மாநிலங்களவை உறுப்பினர் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். இதற்கிடையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு சீட்டு நிச்சயமாக அவருக்கு கொடுத்தால் மட்டும்தான் அவர் கூட்டணியை உறுதி செய்வார். பாஜக ஒருவேளை அன்புமணி ராமதாஸை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும், பாமக கூட்டணியில் இருந்தால்தான் வலுவாக்க வேண்டும் என்று சொல்லி பாஜக முயற்சி எடுத்தாலும் ஓபிஎஸ்ஐ திருப்திப்படுத்த வேண்டும். இதையெல்லாம் எப்படி edapadi palanisamy அவர்கள் கையாள போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இப்ப பாமகவுக்கு அந்த சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா தேமுதிக வந்து ஏமாற்றப்பட்டு அவர்கள் கூட்டணியில நாங்க வந்து அதிமுகவுடைய கூட்டணியில போக மாட்டேங்கிற ஒரு சூழல் உருவாகும் இல்லையா?
இல்லை, அப்படியான சூழ்நிலைகள்ல தான் கடந்த மாதங்களுக்கு முன்னாடி தேமுதிகவுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் இப்போது நிலைப்பாடு, அவங்களுடைய நிலைப்பாடுகள் மாநிலங்களவை உறுப்பினரை பற்றி தீவிரமாக பேசவில்லை. ஒரு மாதத்திற்கு முன்பு தீவிரமாக பேசினார்கள். இப்பொழுது அந்த பேச்சுவார்த்தை அவர்கள் இல்லை. இப்போ மாநிலங்கள் தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது கூட அவர்கள் எந்த விதமான கோரிக்கைகளும் வைத்ததாக தெரியவில்லை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக வாங்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருப்பதாக தகவல் வருகிறது. அதை வந்து அதுக்கு மாற்று கருத்தாக ராமதாஸ் அவர்கள் இருப்பதாகவும் கருத்து வருது. ஒரு பாமகவுடைய உட்கட்சி விவகாரமுங்க அங்கே அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் வெடித்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த கூட்டணி எப்படி உறுதியாகும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் நாம் நிறுத்த வேண்டும்.
இப்போ வந்து பாமக ஆதரவு கொடுத்தால் பாமகவுக்கு ஒரு சீட் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் வந்து தேர்தல் கூட்டணியில நம்ம குழப்பத்தை ஏற்படுத்திட்டோம். அதாவது தேர்தல் கூட்டணியில இதுவரைக்கும் நாம வந்து சரியா வந்து தேர்தல் கூட்டணியை நம்ம பண்ணல அப்படின்னு சொல்லி அதிருப்தியை வெளிப்படுத்தினாரு ராமதாஸ். இப்ப பாமக ஆதரவு கொடுத்தால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு சீட் கிடைச்சிரும். ஆனால் இங்க மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு தான் பாமக வரும் அப்படிங்கும்போது ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அதாவது ராமதாஸ் அவர்கள் சட்டமன்ற தேர்தலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் மாநிலங்களவை உறுப்பினரை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினரை படுத்து கொண்டு ஜெயிக்க வேண்டும், நான் எடுப்பதுதான் முடிவு அப்படி என்ற இலக்கை நோக்கி ராமதாஸ் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அதில் தான் பெரிய அங்கே ஒரு குழப்பமே நீடிச்சிட்டு இருக்குது. அவங்களுக்குள்ள கூட்டணி பேச்சுவார்த்தை, எந்த கூட்டணியில் அமைப்பது, இவர் ஒரு மாநிலங்களவை உறுப்பினருக்கோடு சமரசம் செய்து கொண்டால் சட்டமன்ற உறுப்பினர்களே மிகப்பெரிய நம் தோல்வியை சந்திக்க வரும் அப்படியெல்லாம் ராமதாஸ் பார்க்கிறாரு. அதனால ராமதாஸ் வந்து இதுக்கு ஒத்துப்பாரா என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதனாலேயும் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இதை வந்து பாஜக எப்படி கையாள போகுது, edapadi palanisamy எப்படி கையாள போறாரு என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு.
அப்ப இன்னும் சில நாட்களிலேயே அதிமுகவுடைய கூட்டணியில யார் இருப்பாங்க, யார் வெளியில இருந்து ஆதரவு கொடுப்பாங்கிற செய்திகள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்றீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.